யார் எங்கு சென்றாலும் எனக்கு கவலை இல்லையா, அதிமுக ஒன்றிணைப்பில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று ஓபிஎஸ்ஸின் உறுதியோட பேச்சா. வாங்க வீடியோவை முடிவாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் நடைபெற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமையக்கூடிய தேர்தலாகத்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதாம். ஏனென்றால் தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்தித்து வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக இந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் ஒரு வலுவான கூட்டணியை உறுதிப்படுத்தும் வகையில்தான் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா. அதாவது தேனி மாவட்டம் போடியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று வரை செய்தியாளர் சந்தித்து அதிமுக எதிர்காலம் குறித்து தெளிவாகவும் உறுதியாகவும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது அவர் தெரிவித்ததாவது, அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை அனைவருமே மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே கட்சி தொண்டர்களின் ஒரு உள்ளார்ந்த விருப்பம். அந்த ஒன்றிணைப்பு சாத்தியமா என கேட்பவர்களுக்கு அது சாத்தியமாக ஆக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பதில் என்று ஓபிஎஸ் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் இந்த போராட்டம், இது இனி தனி போராட்டம் அல்ல, அதாவது மக்கள் குரலாக தொண்டல் குரலாகவும் இன்று எதிரொலிக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறியில், அதிமுக ஒருங்கிணைப்பு வேண்டும் என்ற குரல் கொடுத்தவர்களை பலரும் கூட பின்னர் வேறு பாதைகளில் தேர்ந்தெடுத்திருக்கலாம். செங்கோட்டையன் தற்பொழுது தவெகவில் இணைந்துள்ளார். ஆனால் அதிமுகவில் ஒன்றிணைப்பு குறித்து முதன் முதலில் உரக்க குரல் கொடுத்தவர் நான் தான். தேசிய ஜனநாயக கூட்டணி விலகி நீண்ட காலமாக நான் ஆகிவிட்டது. தமிழக அரசியல் சூழலே அதாவது சுட்டிக்காட்டிய அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தமிழக அரசியல் கள நிலவரங்களை தொடர்ந்து எடுத்துரைத்தேன். எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை எவ்வாறு உருவாக்கிய போது இது தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்ட கட்சி என்ற அடிப்படையில் தான் அதன் சட்ட விதிகளை உருவாக்கப்பட்டது. அந்த அடிப்படை சிந்தனைகளை சிதைக்கப்படுவதாக கூறிய அவர் இன்று அந்த சட்ட விதிகளை மீறப்பட்டுள்ளார். எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தின் அடையாளமாகவே மங்கிவிடக் கூடாது என்பதற்காகவே பல சோதனைகள் வந்தாலும் அழுத்தங்கள் அனைத்துமே கடந்த நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்து வருவோம் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறியதாவது, கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து பிரிந்து ஒன்றிணைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் தொண்டர்களெல்லாம் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் தங்களுடைய கட்சிகளை நடத்தி வருகிறோம். ஓபிஎஸ் கூறிய பதிலால் தமிழக அரசிலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் கழகத்தின் சட்ட விதிகள் ஒரு கேள்விக்குறியாகவே மாறிவிடக் கூடாது என்பதில்தான் நாங்கள் முழுமூச்சாக செயல்பட்டு இருக்கிறோம். அதாவது எம்ஜிஆர் இயக்கிய இந்த இயக்கத்தை, ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கிய இந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் ஒன்றிணைப்போம் என்ற வகையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியாவது, யார் எங்கு சென்றாலும் அதனால் எங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. இறுதியாக அவர் எங்களுக்கான ஒரே இலக்கு அதிமுக ஒன்றிணைப்பு, அனைவருமே ஒருங்கிணைத்தால் தான் கண்டிப்பாக வெற்றி என்பது உறுதி என்ற நிலையில்தான் ஓபிஎஸ் பேசியிருக்கிறார். கழகத்தின் சட்ட விதிகள் மீண்டும் மீட்டெடுக்கப்படும் வரை எங்களின் சட்ட போராட்டம் எப்பொழுதுமே தளராது என்றும் அவர் கூறியிருக்கிறார்.